Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
இந்த பாசுரமானது தோழிகளை எழுப்புவதிலே 9வது பாசுரமாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு தோழியும் ஒவ்வொரு குணநலங்களோடு இருக்கின்றார்கள். எம்பெருமான் கண்ணனிடத்திலே ஈடுபாடு கொண்டு இருக்கக்கூடியவளும் மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திரவா என்று சொன்ன உடனே அவர்களுக்கு நிறந்த மருத்தம் உண்டாகிவிட்டதாம். அதை போக்குவதற்காக இந்த பாசுரத்திலே, நேற்றைய பாசுரத்திலே புள்ளின் வாய் கீண்டானை என்று கிருஷ்ணனுடைய அனுபவத்தை சொன்னார்களாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லா அரக்கனாக இருக்கக்கூடியவன் ராவணன். அவனை எப்படி கிள்ளினான் என்று சொன்னால், கீரையிலே ஒரு பூச்சி இருந்தால் அந்த கீரை இலையை கிள்ளி எறிவது போலே அந்த ராவணனுடைய தலையை கிள்ளி எறிந்தானாகினாலே அவ்வளவு பெருமை உடையவன். அதை சொல்லுகிறார்கள். அதாவது எம்பெருமானுடைய குணத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அடியார்களெல்லாம் விடிவுக்கு அடையாளமாக சொல்லுவது இந்த தோழியினுடைய திருமாளிகை முன்னாடி வந்தவுடனே அம்மா எழுந்திரு என்று சொன்னார்கள். நங்காய் எழுந்திராய் என்றார்கள். உடனே அவர் சொன்னார்கள், விடிவுக்கு என்ன அடையாளம் என்று சொல்ல, செங்கலினே வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் குவிஞ்சினகான் ஒரு அடையாளம். அடுத்து செங்கல் பொடிக்கூரை, காவிப்பொடியிலே தோய்ந்து அந்த வஸ்திரத்தை உடுத்து வெளுத்த பற்களை உடையவராக இருக்கக்கூடிய தபசிகள், சன்னியாசிகள், அவர்களெல்லாம் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்களுடைய கோயில்களுக்கு சங்கு என்று சொல்கிறது. இங்கு சாவியை தோளிலே போட்டுக்கொண்டு செல்வார்கள். அப்படி செல்கிறது ஒரு விடிவுக்கு அடையாளம் என்று சொல்கிறார்கள். அதற்கடுத்து எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கை, நீ என்ன சொல்லிவிட்டு சென்றாய்? நேற்று பாசுரத்திலே நீ எழுந்து எங்களை எழுப்புவதாக சொல்லிவிட்டு சென்றாய். ஆனால் இன்று நாங்கள் வந்து உன்னுடைய திருமாளிகை முன்னே நிற்கின்றோம். அப்படி இருந்தும் நீ எழவில்லையே, நீ நங்காய் என்று சொல்லி நானாதாய் நாவுடையாய், வெட்கமில்லாதவளே, இனிய பேச்சு மட்டும் பேசுகின்றாய், சங்கு எதற்காக என்னை வந்து எழுப்பீர்கள் என்று உள்ளே இருந்து கேட்க அவர் சொன்னார்கள், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடையலோர் எம்பாவா என்று சொல்லி, அதாவது வேப்பங்காய் தின்பதற்கு உன்னை அழைக்கவில்லை, சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையனாய் இருக்கக்கூடியவன் எம்பெருமான் கண்ணன், அவனை வந்து பாடுவதற்கு நீ எழுந்து வர வேண்டும் என்று சொன்னார்களாம். கண்ணனுக்கு இரண்டு கைதானே என்று சொன்னால், எம்பெருமான் அவதரித்த பொழுது நான்கு கைகளோட சங்கு சக்கரத்தோடு தான் அவதரித்தான். அந்த வசுதேவர் இருக்கின்றாரே, பொல்லாதவன் கம்சன் இரண்டு கையோடு வரக்கூடிய குழந்தைகளையே கொன்று விட்டான். உன்னை கண்டால் விடமாட்டான். எனவே நீ உன்னுடைய கையை மறைத்துக்கொள், இரண்டு கையை மட்டும் சாதாரணமாக வைத்துக்கொள் என்று சொன்ன உடனே அப்பொழுதே கேட்டானாம். ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், தான் திருமணமாகி அதன் பிறகு காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று தன்னுடைய தந்தை உத்தரவை கேள்விப்பட்ட உடனே புறப்பட்டு சென்றான். அப்படி இல்லாமல் பிறந்த உடனே சொன்ன சொல் கேட்டவன் கிருஷ்ணன் என்று சொல்லி கிருஷ்ணனுடைய பெருமையை சொன்னார்கள். அப்பொழுது கிருஷ்ணன் சொன்னாராம், உகவாதவர்கள் என்று எதிரிகளுக்கெல்லாம் ரெண்டு கையோடு காட்பேன், ஆனால் ஞானிகளாக இருக்கக்கூடிய உங்கள் போன்று இருக்கக்கூடியவர்களுக்கு சதுர்புஜமாகவே காட்சி அளிப்பேன் என்று சொன்னாராம். ஏனென்றால் அந்த அர்ஜுனன் சொல்லுகின்றான், ஐயா நீ 1000 தோளுடைய கையனாய் இருக்கின்றாயே, உன்னுடைய கையை மறைத்து கொண்டு ரெண்டு கைகளோடு எனக்கு காட்சி கொடு என்று சொல்லி கேட்டு பெற்றான். ஆகினாலே அப்பேற்பட்ட கைகளையெல்லாம் மறைத்துக்கொள் என்று சொன்னார்கள். ஆகிய கண்ணனுக்கும் சங்கு சக்கரங்களோடு நான்கு தோள்கள் உள்ளதாகத்தான், நான்கு கைகள் உள்ளதாகத்தான் அனுபவித்தார்கள். பங்கைய கண்ணான், இவர் தாமரை போன்ற கண்ணை உடையவனா. எம்பெருமானுக்கு அடையாளமே புண்டரீகாட்சன் என்று பெயர். தாமரை எப்போது அலறும்? சூரியனை கண்டால். இங்கு சூரிய கோடி சூரிய சமப்பிரபா என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரமானது எம்பெருமானுடைய திருக்கையிலே இருக்க அதனாலே மலர்ந்த கண்ணை உடையவன் என்று சொல்லி அருளி செய்கின்றார்கள். ஆண்டாள் நாச்சியார் பங்கைய கண்ணானை பாட எழுந்திரு என்று சொல்லி தனக்கு பிடித்தமாய் நங்கையாய் இருக்கக்கூடியவளை எழுப்புவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே எம்பெருமானுடைய திருக்குணங்களை எல்லாம் அனுபவித்தாலும் இந்த பாசுரத்திலே அற்புதமாய் அமைந்திருக்கக்கூடியதானது பங்கைய கண்ணானை பாடையிலே ரொம்பாவா என்று சொல்லி எம்பெருமானுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டது இந்த தாமரை கண்ணான். தாமரை கண்ணானது உலகு என்று சொல்லி வள்ளுவரும் சொல்லி வைத்தார். ஏனென்றால் எம்பெருமானுடைய கண்ணானது சர்வ அடியார்களுக்கும் குளிர்ந்து இருக்கக்கூடியது. அதே நேரத்திலே அந்த செவ்வரியோடி நீண்ட பெரியவாய கண்கள் எதிரிகளுக்கு பயத்தை தரவல்லதாக இருக்கக்கூடியதாகினாலே தாமரை கண்ணானை பாடையலோர் எம்பாவா என்று அருளி செய்தார்கள். அதே மாதிரி இந்த பாசுரமானது ஒவ்வொரு ஆழ்வார்கள் வரிசையிலே எழுப்பி கொண்டு வருகிற பொழுது இந்த பாசுரம் திருப்பாணாழ்வாரை உணர்த்தக்கூடியது என்று அண்ணங்கராச்சாரிய சுவாமிகளும் நம்முடைய சுவாபதேசத்திலே ஆச்சாரிய சுவாமிகளும் அருளி செய்துள்ளார்கள். தொண்டரடிப்பொடியாழ்வாருக்கு அடுத்து திருப்பாணாழ்வாரை உணர்த்தும் பாசுரம் இது. நங்காய் நானாதாய் நாவுடையாய் என்ற மூன்று விழிகளுமே பாண்பெருமாளுக்கு பொருந்தும்.
நங்கை என்பது குணபூர்த்தியை சொல்லுகிறது. லோகசாரங்க மகாமுனிவர்களுடைய தோளில் ஏறிக்கொள் என்று சொன்ன உடனே அத்தியந்த பாரதந்திரியாய் சொரூபத்தை நினைத்து அதற்கு உடன்பட்டார். அதுதான் குணபூர்த்தி. இது அரங்கன் ஆணை என்று சொன்ன உடனே கையை குவித்து கண்ணை மூடி அவருடைய தோளிலே ஏறிக்கொண்டாராம். ஆனால் அவர் அந்தணருடைய தலைவராக இருக்க செய்தேயும் அவர் தோளில் இருந்து கொண்டு கூட செருக்கில்லாமல் அவர் எப்படி பாசுரம் அருளி செய்தார் என்றால், அடியார்க்கென்னை ஆட்படுத்தாய் என்று சொல்லி, அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் என்று சொல்லி பேசினவர் ஆகையினாலே அந்த அடியார்களிடத்திலே மேலே இருந்தாலும் கூட நான் என்ற அகங்காரம் இல்லாமல் பாண்பெருமாள் பாடியதோர் பாடல் பத்தும் பழமறையின் பொருளென்று பரவுமென்களே என்று தேசிகன் பணித்தார். சகல வேதங்களையும் 10 பாசுரத்திலே அடக்கி போன பாசுரமாய் நாவுடையவர் நானாத நாவுடையாய் கையினார் சுரிசங்கடனாளி என்று சங்கடு சக்கரம் ஏந்தும் அழகை அனுபவித்தவர். கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட பெரியவாய கண்கள் என்று கண்ணழகிலே ஈடுபட்டு பேசினவரும் இவ்வாழ்வார். சங்கொடு சக்கரம் என்று ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடு என்றார். இவ்வாழ்வார் தமது சாதி நிலைக்கேற்ப எங்கே இருந்தார் என்று சொன்னால் புழக்கடை தோட்டம் என்று சொல்லி காவிரியின் வடகரையிலே அப்படியே அதாவது ஸ்ரீரங்கத்துக்கு உள்ளே புகாமலே புழக்கடத்திலே இருந்தவராகினாலே அப்படி இருந்தாலும் கூட எழுப்புவான் வாய் பேசுனங்கா என்று சொன்னார். எப்படி என்றால், அதாவது பாண்பெருமாள் தம்முடைய முதல் பாசுரத்தில் அடியார் கண்ணை ஆட்படுத்துன்னு சொன்னார். அதே நேரத்தில் அவருடைய செயல் எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த லோகசாரங்க மகாமுனிவருடைய தோளில் இருந்து கொண்டு அப்படி அனுபவித்தார். ஆகினாலே அதாவது ஆபாதசூடம் அனுபூய கரிம்சயானம் மத்தியக வேரதுகி துர்முகிதாந்தராத்மா அத்ருஷ்டதாம் நயனயோர் விஷயாந்தரானாம் யோனிசிகாய முனைவை மணிவாகனந்தம் என்று சொல்லி எம்பெருமானுடைய வடிவழகை அவருடைய தோளிலிருந்து கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே அனுபவித்து சென்றாராம். அனுபவத்திலே அங்கு நேரே சென்று பார்த்த உடனே அவருடைய திருக்கண்கள், அவருடைய தோள் அத்தனையும் திருவடி முதல் கொண்டு அத்தனையும் இவர் இத்தனை நாள் தன்னுடைய ஞானத்தினாலே அவரை உணர்ந்து உணர்ந்து சேவித்து கொண்டிருந்தது அப்படியே கண்டவுடனே எம்பெருமான் காட்டவே கண்ட பாதம் கமலம் நல்லாடை உந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே என்றார்கள். திருப்பாணாழ்வார் தாழ்ந்த குலத்திலே அவதரித்தவராக இருந்தாலும் சொரூப ஞானத்திலே எம்பெருமானை உகக்கக்கூடிய அளவுக்கு எல்லா ஆழ்வார்களும் அவரவருடைய நிலையிலே இருந்தாலும் எம்பெருமான் உகந்து வாரிக்கொண்டுன்னை விழுங்குவன் காணில் என்று ஆர்வுற்ற என்னை முற்றப் பருகினான் என்று நம்மாழ்வார் சாதித்தார். அவர் அவருடைய ஆழ்வார் திருநகரி சன்னதிக்குள்ளே திருப்பள்ளி படுத்துள்ளார். ஆனால் இங்கு இந்த ஆழ்வார் திருப்பாணாழ்வாரை எம்பெருமான் வாரிக்கொண்டு விழுங்கினான். எப்படி? தீர இரும்புண்ட நீரது போல என் ஆறுயிரை ஆறப்பருக என்று சொல்லி உயிரை மட்டுமல்ல உடம்பையும் சேர்த்து அப்படியே ஆவிர்ப்பித்து கொண்டான். ஆகினாலே எம்பெருமானுக்கு விருப்பமான உள்ள ஆழ்வார் ஆண்டாள் நாச்சியார் இந்த இருவர் தான் திருப்பாணாழ்வாரும்.